தேசிய அளவில் நடைபெற்ற கராத்தே போட்டியில் குடியாத்தம் மாணவி மூன்றாம் இடம் பிடித்து சாதனை. மாணவிக்கு கிராம மக்கள் சால்வை அணிவித்து வரவேற்பு. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் செருவங்கி கிராமத்தைச் சேர்ந்தவர் பேருந்து ஓட்டுநர் பிரபாகரன். இவரின் இரு மகள், மூத்த மகள் நேத்ராவதி எட்டாம் வகுப்பு படித்து வருகின்றார். பூவிழி ஆறாம் வகுப்பு படித்து வருகின்றார். அக்கா தங்கை இருவரும் கராத்தே பயிற்சி பெற்று வருகின்றார். இதற்கிடையே கடலூரில் நடைபெற்ற தேசிய அளவிலான கராத்தே போட்டியில் பங்கேற்று மூன்றாம் இடம் பிடித்து கோப்பு சான்று பெற்று சாதனை படைத்து உள்ளார். அதேபோல் அவரின் தங்கை பூவிழி சமீபத்தில் சென்னையில் நடைபெற்ற மாநில அளவில் நடைபெற்ற கராத்தே போட்டியில் முதலிடம் பிடித்து சாதனை படைத்து கோப்பு, பதக்கம், சான்று உள்ளிட்டவை பெற்று உள்ளனர். அக்கா தங்கை இருவருக்கும் குடியாத்தம் செருவங்கி கிராமத்தில் சிறப்பான வரவேற்பு அளித்தனர். நகர்மன்ற உறுப்பினர் தீபிகா மற்றும் ஊர் நிர்வாகிகள் தயாளன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு சாதனை மாணவிகளுக்கு சால்வை அணிவித்து மேளதளங்கள் முழங்க சிறப்பான முறையில் வரவேற்றனர். மேலும் மாணவிகளின் பெற்றோர்களுக்கும் சால்வை அணிவித்து பாராட்டு தெரிவித்தனர்.